3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். நாய் ஏத்துற வண்டியில என்ன ஏத்துறியா? நான் ஏறெல்லாம் முடியாது இப்படின்னு பயங்கரமாக பொங்கி இருக்கிறாரு ஹெச் ராஜா. ஹெச் ராஜா யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது தமிழ்நாட்டில் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே டாஸ்மார்க் துறையில் ஊழல் நடந்திருக்கான். அதுக்கு எதிராக இவனுங்க போராட்டம் நடத்துகிறானுங்களாம். யார்? ஹெச் ராஜா, ஆட்டுக்குட்டி, தமிழிசை சவுந்தரராஜன், இந்த மாதிரியான குரூப் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைக்கி அறிவிச்சிருந்தாங்க. இந்த நேரத்தில் ஹெச் ராஜா போய் வீரவசனம் பேசிகிட்டு இருந்திருந்தான். கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்திருக்காங்க தமிழ்நாட்டு காவல்துறையினர். என்னடா நீ பேசிகிட்டு இருக்கிற, குஜராத்தில் கள்ளச்சாராயம் அந்த அளவுக்கு பெருக்கி ஓடுது, குஜராத்திலே ராஜஸ்தான் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் போதைப்பொருள் உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்ட்ரி அந்த அளவுக்கு ஓடிட்டுருக்கு, இப்படி பூரா இருக்குது. அதில் சமீபத்தில் பார்த்தா மோடி போய் ட்ரம்பை சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்னா, அவன் அனுப்புகிற, அதாவது ட்ரம்ப் அனுப்புகிற சாராயத்திற்கு பூரா இறக்குமதி வரையே குறைச்சிருக்கிறான். இப்படி எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிற நீ இங்கே வந்து டாஸ்மார்க்கில் ஊழல் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கிற, என்னடா இது? பொறுத்து பார்த்தாங்க தமிழக காவல்துறை. கடைசியில் உனக்கு வைக்கணும்டா ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா, இந்த நாய்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த தெருவில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய நாய்களை எல்லாம் பிடிச்சிட்டு போகிறதுக்கு நம்ம ஃபோன் பண்ணோம்னா ஒருத்தங்க வருவாங்க. அவங்க ஒரு வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வண்டியில் ஹெச் ராஜாவை தூக்கி உள்ளே போட்டு ஏறி உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. இவனுக்கு வந்து பயம் கொடுத்துருச்சு. ஆனால் பயத்தை எப்படி காட்டுறது? மக்கள் மத்தியில் பயத்தை காட்டினா என்ன ஆகுறது? ஏன்னா வெளியில் வந்து வேற மாதிரி, ஆனால் உள்ளுக்குள்ளே ஆர்எஸ்எஸ்காரன்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்போ நான் அப்படி இப்படி இப்படின்லாம் சொன்னான். ரொம்ப கோபம் வந்துருச்சு தமிழ்நாட்டு காவல்துறையினருக்கு. தூக்கி உள்ளே போட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. இது எனக்கு என்ன தோணுதுன்னா, மோடி அமித்ஷா நான் சொல்கிறதுனால நீங்கள் கோவிச்சு கூடாதுங்க. என்ன தெரியுமா, தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு ஆதரவாக இங்கே இருக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. அது நீங்கள் 100 வருஷம் இல்லை, 200 வருஷம் இல்லை, 500 வருஷம் ஆனாலும் இங்கே பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆதரவாக எவனாவது ஒருத்தன் இருக்கிறான்னா தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது நடக்காது. சமீபத்தில் கூட ஒரு செய்தி தெரியும், குஷ்பு மேடம் என்ன பண்ணாங்க? குஷ்பு மேடம் இதே மாதிரி திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில், திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அந்த மலைக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு ஒரு திட்டம் போட்டு ஒரு போராட்டம் மாதிரி நடத்துனாங்க. தமிழக காவல்துறை பார்த்தது, என்னடா இது, நீ வந்து மதத்தை வச்சு கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறவன், இதுதான் உன்னுடைய பொழப்பை, இப்படி தான் எல்லா இடத்துலையும் நீ ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டு இருக்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா? சரி உனக்கு வைக்கிற ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு குஷ்புவையும் குஷ்பு கூட இருந்தவங்களையெல்லாம் கொண்டு போய் இந்த ஆடுகளை அடைக்கக்கூடிய கூண்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே கொண்டு போய் பூட்டி போட்டிருந்தாங்க. அதில் வந்தவங்கெல்லாம் குஷ்புவை இனிமேலே நீ இந்த 200-300 ரூபா கொடுத்தெல்லாம் கூப்பிட்டா நடக்கிறது வேறு அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சுட்டு நடந்ததெல்லாம் பார்த்தோம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இது நடக்காது. நான் ஒன்றுங்கிறேன், மோடி அமித்ஷாவை உங்கள்கிட்ட சொல்கிறேன், டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்கா நீ விசாரி.
தப்பு நடந்தால் நீ உன் கையில் தானே இன்றைக்கி எல்லா அதிகாரமும் இருக்குது. நீ திமுக ஊழல் கட்சின்னு சொன்ன, இந்த 11 வருஷமாக ஆட்சி பொறுப்பில் இருக்க, ஏதாவது உன்னால் நிரூபிக்க முடிஞ்சிருக்கா? ஏதாவது பண்ண முடிஞ்சிருக்கா? நீ 2G ஸ்பெக்ட்ரம்னு சொல்லி திமுக மீது ஒரு மிகப்பெரிய அபாண்டமான பழியை சுமத்தி நீயும் RSSனுடைய ஊடகங்களெல்லாம் சேர்ந்து பண்ணதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ நீ என்னன்னா புதிய புதிய அவதாரங்களை எடுத்து ஏதாவது இங்கே பண்ண முடியுமான்னு பார்க்குற. இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் உன்னை நாய்கள் ஏற்றுற வண்டியில் தான் ஏற்றிட்டு போவாங்க, ஆடுகள் அடைக்கிற கொட்டைகளை தான் உன்னை கொண்டு போய் அடைச்சி வைப்பாங்க. இதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவோட நிலைமை. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவுடைய எல்லா மாநிலங்களையும் ஏதோ ஒரு வகையில் உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபத்திலோட கேரளாவில் பார்த்தீங்கன்னா காந்தியாருடைய பேரன் துஷார் காந்தி வரக்கூடிய இடத்துல RSSகாரன் போய் அவரை அட்டாக் பண்ணியிருக்கிறான். இப்போ கேரளாவில் கூட இப்படி சில விஷயங்கள் அங்கொன்று இங்கொன்றும் RSSகாரன் அப்படி நுழைஞ்சு விட்றான். இங்கேயும் திருப்பரங்குன்ற மாதிரியான இடங்களெல்லாம் நோண்டி பார்க்குறான். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் கவனமாக இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அரசு, அதனால தான் பல பேர் சொல்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதுக்கு அரணா நிற்கிது அப்படின்னு. நான் எல்லா பதிவிலையும் சொல்கிறது தான், ஆளும் அதிகாரம் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் குறைகள் இருக்கா? இருக்குது, இல்லைன்னு யாரும் சொல்லலை. ஆனால் அதை நாங்கள் சரி பண்ணிப்போம் இல்லையா? சொல்லும் பட்சத்தில் அது மக்களுக்கானதாக இருந்தால் சரி பண்ணிப்போம், தவறுனா அதை சரி பண்ணிப்போம். அது இங்கே இருக்குது. ஆனால் எங்கேயாவது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் அது இருக்கா? தவறு செய்பவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதானே பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்கு. ஊழல் நடந்திருக்குன்னா நீ நிரூபிச்சுட்டு போ. நீ சும்மா உன் கையில் இடி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, உன் கையில் வந்து நீதிபதிகள் இருக்காங்க, அவங்க இருக்கிறாங்க எல்லாம்னு சொல்லிட்டு இருந்தா எல்லாம் அதெல்லாம் நடக்குமா இங்கே? அப்போ முதல்ல இது மாதிரி இந்த வீரவசனம் பேசுறது, பிறகு உள்ளே போய் கையெடுத்து கெஞ்சுறது, பிறகு என்னை எப்படியா விட்டுங்கடான்னு சொல்கிறது, இதெல்லாம் உங்களுடைய முன்னோர்களுக்கு அது பழக்கம் இல்லை. உங்களுடைய முன்னோர்களுக்கு அதில் ஏதாவது பழக்கம் இருக்கா? அவனுங்க எவனாவது RSSகாரங்க எவனாவது இந்தியாவினுடைய நன்மைக்காக இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்திலேயோ இந்தியாவை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லையோ போராடி ஒரு 10 வருஷம் சிறையில் இருந்தானே எவனோ இருக்கா? இருந்திருப்பான், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருப்பான். இதானே நடந்திருக்கு. அதனால் எச் ராஜாவுக்கு இதெல்லாம் தெரியும். தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான விளையாட்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எச் ராஜாவுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். நீ திருப்பரங்குன்றத்துக்கெல்லாம் போனதெல்லாம் பார்த்தோம், சிரிப்பு சிரிப்பாக வந்தது. ஏய், தமிழ்நாட்டில் எத்தனை கோயில்களில், அது இந்தியாவில், தமிழ்நாடு விட்டுரு, இந்தியா முழுக்க எத்தனை கோயில்களில் சிலைகள் திருட்டு போயிருக்கு? ஒரு விஷயத்துக்காக நீ போராடி இருக்கிறியா? நீ சிலை திருட்டு தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே மூவ் ஆகும்போது அப்படியே தடுத்து நிறுத்துறது யார்? இதெல்லாம் என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா நீ? அதனால் இந்த மாதிரி பம்மாத்து வேலையெல்லாம் நீ இங்கே வந்து பண்ணாத, அது தேவையில்லை. அது இன்னும் இன்னும் ஒத்த ஓட்டு பாஜக அப்படிங்கிறது இன்னும் இன்னும் ஒன்றுமில்லாத பாஜக அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிடுவாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.